ஒரு விஷயம் சொ சொல்ல மறக்கல பட் சொல்லிடுறேன் நீங்கள் சொன்ன மாதிரி எப்போவுமே எப்பவுமே நம்ம காதில் விழுந்திருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு இருக்கிறது தான் ஆனால் ரொம்ப ரேராக நம்ம பார்க்கற விஷயம் நான் அந்த மாதிரி நிறைய பார்த்தது இல்லை பட் ஆனால் இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லா பெண்கள் எல்லா பெண்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆண் இருக்காங்க என் லைஃப்ல நான் பண்ற சில விஷயங்கள் சினிமா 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 தவிர நான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் பட் தான் நான் வந்து என் ஹஸ்பண்ட மீட் பண்ணேன் கல்யாணம் பண்ணேன் என்னைக்கு அவரை மீட் பண்ணேனோ அன்னையில இருந்து நான் இன்னும் இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு கத்து கொடுத்துருக்காருன்னு தவிர என்னைக்குமே எனக்கு வந்து நீங்க ஏன் இது பண்றீங்க இது ஏன் இது இது எதுக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னு என்னைக்குமே கேட்டது கிடையாது இதுக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா யாரும் நம்மள கேள்வி கேட்கலன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா அந்த கேள்வி கேட்கலன்னு மட்டும் விஷயம் கிடையாது நீங்க ஏன் இந்த விஷயம் பண்ண மாட்டேன்றீங்க யார் so மச் மோர் கேப்பபிள் ஆஃப் டூயிங் அ லாட் ஆஃப் திங்ஸ் நீங்க ஏன் இதோட நிறுத்தணும் நீங்க ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கிறவரு தான் அவரு இது நான் எந்த மேடையிலுமே நான் பேசினது கிடையாது ஏன்னா அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதில்ல பட் இன்னைக்கு நீங்க என்னமோ எனக்கு என் குடும்பம் மாதிரி எனக்கு தெரியுறீங்க அதனால உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன் நீங்க எல்லாரும் ஒர்க் பண்றது பண்றதுக்கு எனக்கு கண்டிப்பா உங்க உங்க லைஃப்ல வந்து உங்க ஹஸ்பண்டோ உங்க அப்பாவோ யாராவது ஒரு ஆண் கண்டிப்பா இருப்பாங்க கோமதி மேம்க்கும் அதே மாதிரி அவங்களுக்கு துணையா அவங்களுக்கு அவங்க வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அதே மாதிரி என்னோட பிகெஸ்ட் சப்போர்ட் என்னோட பிகெஸ்ட் ஸ்ட்ரெங்க் இன்னைக்கு இந்த இந்த பிராண்ட் அப்படின்னு இருக்கிறது வந்து இது என்னோட பிரெயின் சைல்டோ இது நான் வந்து கிரியேட் பண்ணதோ கிடையாது இது அவங்க கிரியேட் பண்ணது ஆனா ஆனா இப்படி ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் நம்ம சோஷியலி ரெஸ்பான்சிபிளா சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறது கத்து கொடுத்தது இதை கிரியேட் பண்ணது இன்னைக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கும் இப்படி எங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவர் அதனால அவருக்கு மட்டும் தனியாக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி சாமி சர்மா